கருடனும் நாகமும் பரம எதிரிகள். அவர்களுக்கு ஒரே நேரத்தில் பூஜை செய்யப்படுறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். கருட பகவான் பிறந்த தினம்தான் கருட பஞ்சமின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கருட பஞ்சமியில் புற்றுமண் எடுக்கிறதும் புற்றுக்கு பூஜை செய்கிறதும் நடைபெறுது. கருடமும் நாகமும் ஜென்ம விரோதிகள். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் பூஜை வழிபாடு செய்கிறது எப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரம்மதேவனோட மகன் காசியப முனிவர். அந்த காசியப முனிவருக்கு 4 மனைவிகள் இருக்காங்க. முதல் மனைவி பேரு கத்ரு, ரெண்டாவது மனைவி வனதை. இவங்க ரெண்டு பேருமே கூட பிறந்த சகோதரிகள். தட்சிண பிரஜாதிபதியோட பெண்கள் தான் இவங்க ரெண்டு பேரும். கத்ரு வனதைய அடிமை போல நடத்திட்டு வராங்க. அதாவது சொந்த தங்கச்சியவே கத்ரு அடிமையாக வச்சிருந்திருக்காங்க. இந்த கத்ருவோட பிள்ளைகளை நாகர்கள்னு சொல்லுவாங்க. வனதையோட பிள்ளைகளை கருடர்கள்னு சொல்லுவாங்க. பெரியம்மா கத்ருவோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காகவும் தன்னோட தாயை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கவும் கருடன் அமுத கலசத்தை எடுக்கிறதுக்காக போறாரு. அந்த அமுத கலசத்தை எடுக்கிறத இந்திரன் தடை செய்யறதுக்காக கருடனுக்கும் இந்திரனுக்கும் சண்டை நடக்குது. ஒரு கட்டத்தில் இந்திரனுக்கு உதவி செய்ய பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் வர்றாரு. கருடன் ஆவேசமாக திருமாலோட சண்டை போடுற சந்தர்ப்பமும் ஏற்படுது. இதனால தான் ஒருவரை ஒருவர் புரிஞ்சு கொள்கிறாங்க. கருடனோட தாயன்பும் பாசமும் வீரமும் திருமாலை ரொம்பவுமே பெரிதும் கவர்ந்து இழுத்துருது. இதனால தான் திருமால் கருடனை தன்னோட வாகனமாக இருக்குமாறு பணிக்கிறாரு. கருடனும் பகவானை தாங்குற ஒப்பற்ற பேற்றுக்காக தன்னை ஒப்பு கொடுத்து விடுறாரு. அவரோட பணிவையும் வீரத்தையும் கண்டே பக்தர்கள் கருடனை பெரிய திருவடின்னு புகழ்ந்து பாடுறாங்க. இந்த வகையில் கருடனுக்கு இத்தனை நன்மைகள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்த நாகத்தை வழிபடுறது சிறப்பானதாக கருதப்படுது. பறவைகளோட தலைவனாக இருக்கிறது தான் கருட பட்சி. அதனால தான் கருட பட்சிக்குரிய நாளில் வணங்குறத வழக்கமாக வச்சுருக்கோம். நாகமும் சாதாரண ஆள் கிடையாது. பெருமாளை தாங்கும் ஆதிசேஷனாக இருக்காரு. கருடனோட உடல்ல ஆபரணங்களாக இருக்கிறது அஷ்டநாகங்கள் தான்னு நம்ம புராணங்கள் சொல்லுது. ஆடி மாதம் சுக்லபட்சையில் கருட பகவானை வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த மாசத்துல கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும்.